ரெண்டு வாட்டி தான் மாமியாரை கூப்பிட்டுக்கிறேன், மூணு வாட்டி கூப்பிட்டா கோச்சுக்குவாங்க. அப்புறம் அந்த இந்த மாமியார் கோச்சிக்க போறாங்க. இந்த வர போட்டோ கட்டுறது மீரா அவங்க
எதுவும் கிடைக்கலீங்களா? அது மாதிரி கட்டுறதுக்கு காட்டிட்டீங்களா?
கட்டிட்டேன்.
சரி.
சரி மீரா, நீங்க ரெடி பண்ணிட்டீங்களா எல்லாம்? அப்புறம் ரெடியா நம்ம அப்படியே போயிட்டு வருவோம். ஆமா, போய் ரெடி பண்ணுங்க. பத்தே முக்கா பரவாயில்ல, நம்ம என்ன போட்டு.
என்ன அப்படியே எடுத்துக்கின்னு அங்கே அப்படியே கொஞ்ச நேரம் வச்சு போகட்டா.
இந்த மாலை எங்க உள்ள விடுறதுக்கா? ஆ ஓ, அங்க அங்க செட்டு, அது செட்டு சாமி கொண்டு போய் வச்சு கொடுத்து. ஆ, கீழே எடுத்து வச்சு.
ஆ தீர்த்தம் எடுத்து வச்சிருந்தா இருந்திருக்கலாம், நல்லா இருந்துச்சு.
நீங்கள் நைட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னாக்கா பிடிச்சி வச்சுட்டு பாரு.
அந்த மாதிரி பாட்டு பாட்டு எங்க ஆயா எங்க பட்டு ஆயால கூப்பிட்டு
சொல்லக்கூடாது திவு, சாரி சொல்லு. அங்க பாரு, சித்தி சொன்னா நீ கேளு.
இவர் கிருஷ்ணர், அவர் ராதா.
பாருங்கள், செய்யாறு தண்ணி சூப்பராக போயிட்டு பாருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் குலதெய்வம் இருக்குது. அந்த குலதெய்வம் வந்து கும்பிட்றதுக்கு வந்திருக்கோம். பக்கத்தில் வந்து ஆறு, நீப்பத்துறை. நீப்பத்துறையிலேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் அம்மன் கோவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் வந்தோம். நாங்கள் த சாமி கும்பிட போகும்போதெல்லாம் அந்த அளவுக்கு தண்ணி என்றைக்கும் போனதில்லை. இது எப்பயோ பெஞ்ச மழை தான். ஆனால் தண்ணி வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். நீப்பத்துறை முத்தாலம்மன் அம்சாரம்மன் குலதெய்வம் கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு வந்தோம். பக்கத்துலேயே வந்து பெரிய ஆறு, செய்யாறு. இது குறைஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஆறு, அகலம் அதிகமான அகலம் இது. தண்ணி பாருங்க நிறைய வந்துட்டுருக்கு. தண்ணி பாருங்க சூப்பராக இருக்குது, பாருங்க அருமையாக இருக்குது பாருங்க. தண்ணி அருமையாக போயிட்டுருக்கு. இங்கே வந்து சாமி கும்பிடு வந்ததில் உள்ள மேலே ஒரு சாமி இருக்குது. அப்படியே வீடியோ பண்ணிட்டுருக்கேன். செய்யாறு இது அகலம் வந்து அதிகமான அகலமான ஆறு. இப்போ மணல்லாம் நிறைய இருக்குது. தண்ணி சூப்பராக ஓடிட்டு பாருங்க. தண்ணி உள்ள வந்து மீன்லாம் கூட நிறைய இருக்குது. பெரிய மீன்லாம் நிறைய இருக்குது. உள் பக்கம் நிறைய மீன் இருக்குது. வீடியோவில் மீன் வந்து சரியாக தெரியல பார்க்குறதுக்கு. உள்ளே வந்து மீன் நிறைய இருக்குது. தெ தெரியுது பாருங்கள், அப்படியே லைட்டாக தெரியுது. நம்ம வீடியோவில் பார்க்கும்போது அவ்வளோ மீன் தெரியல. அப்படியே நம்ம கண் பார்க்கும்போது நல்லா மீன் நல்லா தெரியுது. மீன் கூட இந்த இடத்துல நிறைய மீனுங்கள் இருக்குது. தெரியுதுங்களா? தண்ணி வந்து நிறைய போயிட்டுருக்கு. செய்யாறு.
ஏய் போடுறா, எல்லாம் போடுறா.
தண்ணி சொல்லி சொல்றேன், மேலே அப்படியே தண்ணி சொல்லி போதும் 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 போதும். ஆ இப்போ போட்டு அப்படியே
தண்ணி நல்லா ஊத்து, தண்ணி நல்லா ஊத்து, தண்ணி நல்லா ஊத்து, தண்ணி நல்லா ஊத்து.
தண்ணி ஊத்துங்க அதுல இன்னும் கொஞ்சம் பொட்டு வைக்கிட்டாங்க.
ஏய் அது மாதிரி கூட
நூல் எடுங்க.
ரெண்டு அடி ஒதுக்க மாட்டானுங்க.
அன்னைக்கு மாறன் வந்தான்.
மாறன் வந்துட்டான்.
மாறன் இல்ல, பாய்ஸ் இல்ல, ஒன்லி கேர்ள்ஸ். தெரியுமா? ஒண்ணு இல்லம்மா, மஞ்சள் தான் போமா.
இங்க வா, இங்க வா.
ஆ ஆல்ரைட். ஆயிடுச்சு. கிலோ விட்டுருங்க, கிலோ விட்டுருங்க.
பேர் என்ன சொல்லுங்க? ரோசி.
ரோசியா? ஆ, என்ன பேரு?
உனக்கு யார் பிடிக்குமா?
ரோசியா?
உனக்கு யார் பிடிக்கும்? உனக்கு யார் பிடிக்கும்?
கோவிந்தா போடுங்க, கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
வச்சு வச்சுங்க வச்சுங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா.
ஃபோக்கஸ் முக்கியம் இப்போ உனக்கு.
ஆ ரைட் ஓகே. கிட்ட போகும்போது
யூடியூப்ல ஷேர் ஆகுமா?
ஆ, யூடியூப்ல வரும். அதெல்லாம் சுத்தினாங்க, அப்படி வாங்க, சுத்தினாங்க.
சுத்துங்க வாங்க. சுத்து சுத்து.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Paytm payment of
அது இது கட்டணவங்க ஒரு வேலை பிடி வச்சு விட்டு தான் கரெக்டாக இருக்கும். வேலைக்கு
மாடம் வச்சுட்டாங்க.
சாமி இங்க பாரு. டேய் ஆழமே இல்லடா, வாடா.
ஆத்துல செருப்பு கைட்டு.
ஏய் இரு.
இதே ஓடினா.
யானை ஒன்று கொடுங்க.
இந்த ஒன்று.
ஆ, சாமி கும்பிடுங்க எல்லாரும்.
உட்காரு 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 உட்காரு, சாமி கும்பிடா, சாமி பாரு. ஆ ஓகே, ஆ பாரு.
ஓம் அல்லல் முருகனை வீட்டில் பிறந்த தொல்லை போங்கும் போகா பேரம்போல் வல்ல குணம் மாமரனை கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை தொழுவதற்கால் பாலும் தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்யும் கனிமுகத்து தூயமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் முத்தாலம்மன் தாயே, அம்பச்சார் தாயே, காளிமார் தாயே, ரேணுகம்பாள் தாயே, அண்ணாமலையாரே, உண்ணாமலை அம்மனே, அப்பனே உள்ளாரப்பனே. ஓம்
ஆ அவ்வளோதான், ஆ அவ்வளோதான்.
அப்பனே உள்ளாரப்பனே, ஓம் நம சிவாயா. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, ஓம் நம சிவாயா. சிவாய நமக.
ம் அட்டி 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 போயிடணும் இனிமேல் அட்டி போயிடணும்.
காசு எத்துரு எத்துரு. ஆ எடுத்துரு.
ஐம்பது ரூபா ம் ரெண்டு வேலைக்கு. ஆமாம் ஆமாம், நைட்டு காலைல இலலாம் கட் பண்ணிவிடுவாங்க. வாழை இலை வாங்கிக்காதான் நல்லாயிருக்கும். ம் கேட்டு பார்க்கட்டா இருக்குதான்ட்டு? கேட்டு பார்க்கட்டா? பட்டியந்தலில் ஒரு ஆள் இருக்கிறாரு.
இங்கே எப்படி ஆத்துறாங்க?
ஆ ஆ எதான்னு போட்டுருவாங்க மண்டபத்தில்.
சொல்றாங்க.